மக்களவைத் தேர்தல் நேரத்தில் வீட்டிலும் கல்லூரியிலும் வருமான வரி சோதனை நடத்தப்படுவதால் தேர்தல் பணிகளை மேற்கொள்ள முடியவில்லை என தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் துரைமுருகன் தரப்பில் முறையீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை நாளை விசாரிப்பதாக நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, வருமான வரி சோதனை எதிர்த்து துரைமுருகன் சார்பில் நீதிமன்றத்தில் முறையிடப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
திமுகவின் மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய வில்சன் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி அனிதா சுமந்த் முன்பாக ஒரு முறையீட்டை செய்தார். அதாவது வேலூர் மாவட்டத்தில் காட்பாடியில் திமுக பொருளாளர் துரைமுருகன் மற்றும் அவருடைய மகன் அங்கு வேலூர் தொகுதியில் தற்போதைய மக்களவை தொகுதியின் திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் இருக்கக்கூடிய கதிர் ஆனந்த் அவருடைய வீடு மற்றும் கல்லூரிகளில் வருமான வரி சோதனையானது கடந்த மார்ச் 30ஆம் தேதி அன்று காலை அதிகாலை 3 மணியிலிருந்து ஈவினிங் ஒரு 8:30 மணி வரை இந்த வருமான வரி சோதனையானது நடைபெற்றது. இந்த சோதனை முடிவை அடுத்து துரைமுருகன் அப்போவே பேட்டி அளித்திருந்தார். இந்த நிலையில் அதாவது அவர் தெரிவித்திருந்தது, தன்னுடைய மகனின் தேர்தல் வெற்றி வந்து நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வெற்றியை திசை திருப்பதற்காக தான் இது போன்ற வருமான வரி சோதனை எல்லாம் நடத்தப்பட்டு வருகிறது என்ற ஒரு விஷயத்தை அன்று குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுகவின் மூத்த வழக்கறிஞர் நேரில் ஆஜராகி இன்று ஒரு முறையீட்டை செய்து இது போன்ற தேர்தல் நேரத்தில் வருமான வரி சோதனை வந்து நடத்தப்படுகிறது, இதனால் தங்களால் வாக்கு சேகரிப்பதற்கு வெளியில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் வருமான வரி சோதனை என்ற பெயரில் முழு நேரமும் தன்னுடைய கல்லூரி மற்றும் வீடுகளிலேயே கதிரானந்தை முடக்கி வைத்து தேர்தல் பணிகள் எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தரப்பில் முறையிடப்பட்டது. முறையீட்டு கேட்ட நீதிபதி இது தொடர்பாக மனுவாக தாக்கல் செய்யுங்கள், வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக நீதிபதி அனிதா சுமந்த் வந்து தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து இந்த வழக்கானது நாளை இந்த மனுவானது இந்த தாக்கல் செய்யப்பட்டு நாளை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி செந்தில்குட்டி.